சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள ஜி செவன் மாநாடு, போர் வந்தால் அமெரிக்காவை தாக்க கியூபாவை சென்றடைந்த அணு ஆயுத கப்பல், இன்னும் போரை பெரிதாக்க உக்ரைன் சென்ற அமெரிக்காவின் பாட்ரியாட் மிசைல் சிஸ்டம், மத்திய கிழக்கை விட்டு வெளியேறிய பிளிங்கன், அந்தரத்தில் தொங்கும் போர் நிறுத்தம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய நாடுகளை உள்ளடக்கி ஜி செவன் அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பின் மாநாடு ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிற நாடுகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்டோர் விருந்தினர்களாக அழைக்கப்படுகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மாநாட்டை இத்தாலி தலைமை தாங்கி நடத்துகிறது. இத்தாலியில் உள்ள அபுலியா பகுதியில் இன்று தொடங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மைக்ரோன், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கின்றனர். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி காணொலி வாயிலாக மாநாட்டில் பங்கேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இந்தியா உட்பட பன்னிரண்டு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இத்தாலியில் நடைபெறும் ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்கப் போவதில்லை என சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான Mohammed bin Salman Abdul Aziz Al Saud தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனிற்கு அவர் எழுதிய கடிதத்தில் ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு விடுத்ததற்கு நன்றி தெரிவிப்பதாகவும் தற்போது ஹஜ் யாத்திரை பணிகளை கவனிக்க வேண்டியிருப்பதால் மாநாட்டில் தன்னால் பங்கேற்க இயலாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜி செவன் உச்சி மாநாடு துவங்கியதுமே ரஷ்யாவிற்கு எதிராக சர்ச்சைக்குரிய முடிவு ஒன்றை எடுக்க அனைத்து உறுப்பு நாடுகளும் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்துள்ளன. மாநாடு துவங்கியதுமே ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா திட்டம் ஒன்றை முன்வைக்க அந்த திட்டத்தை அனைத்து உறுப்பு நாடுகளும் ஏற்றுக்கொண்டுள்ளன. அது என்ன திட்டம் என்றால் இருநூற்றி அறுபது பில்லியன் டாலர்கள் மதிப்புடைய ரஷ்யாவின் முடக்கப்பட்டுள்ள சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் பணத்தை உக்ரைனுக்கு உதவுவதற்காக பயன்படுத்துவதும், அந்த சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபத்திலிருந்து ஐம்பது பில்லியன் டாலரை உக்ரைனுக்கு கடனாக கொடுப்பதும் ஆகும். சிக்கல் என்னவென்றால் நாளை ரஷ்ய உக்ரைன் போர் முடிந்துவிட்டால் ரஷ்யாவிற்கு சொந்தமான சொத்துக்கள் விடுவிக்கப்பட்டுவிடும். அப்போது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட கடனை அடைக்க மற்ற நாடுகள் செலவு செய்யும் நிலை ஏற்படலாம் என்பதால் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் சிக்கல் உள்ளதை மறுப்பதற்கில்லை. இதற்கிடையில் ரஷ்யாவின் வடக்கு கடற்படையை சேர்ந்த கப்பல் குழு ஒன்று இன்று விடியற்காலையில் கியூபாவின் ஹவானா துறைமுகத்தை சென்றடைந்து அந்நாட்டில் ஆறு நாட்கள் தரித்து நிற்க உள்ளது. ரஷ்யாவின் கடற்படையின் கப்பல் குழுவின் பயணம் இரு நாடுகளின் வரலாற்று நட்புறவிற்கும் தொடர்புடைய சர்வதேச விதிகளுக்கும் பொருந்தியது. கடற்படை கப்பல்களில் அணு ஆயுதங்கள் இடம்பெறவில்லை.
இக்கப்பல் குழு கியூபாவில் பயணம் மேற்கொள்ளும் போது பிரதேசத்திற்கு அச்சுறுத்தலாக அமையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் எப்பொழுது வேண்டும் என்றாலும் டென்ஷன் வரலாம் என்று கூறப்படும் நிலையில் இந்த அணுசக்தி கப்பல் விடயம் பாரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. இதேவேளை இன்னும் போரை பெரிதாக்க உக்ரைன் சென்ற அமெரிக்காவின் பாட்ரியாட் மிசைல் சிஸ்டம் ரஷ்யாவை கடுப்பாக்கியுள்ளது. அடுத்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கை விட்டு வெளியேறிவிட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மறுபரிசீலனை செய்ய கோரி கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர் டோஹாவை விட்டு வெளியேறியுள்ளார். ஹமாஸ் தான் கேட்கும் மாற்றங்கள் அவ்வளவு இலகுவானவை அல்ல என ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். ஹமாஸின் கோரிக்கையில் மிகவும் முக்கியமானது இஸ்ரேலிய துருப்புகளை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை. ஆனால் இந்த ஒப்பந்தம் முதன் முதலில் முன்வைக்கப்பட்ட போது தாங்கள் மிக உடனடியாக பதிலளித்ததாகவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை தாங்கள் வரவேற்றதாகவும் மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தாங்கள் தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் கூறுகிறது. ஆனால் இப்போது இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை தொடர்கிறதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மறுத்துள்ளது. உலகில் வலுக்கட்டாயமாக குடியிருப்புகளை இழந்தவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு பன்னிரண்டு கோடி பேரை எட்டியது. கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த எண்ணிக்கை அபரிவிதமாக உயர்வு கண்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனம் கூறியது. இது வரலாற்று பூர்வ புதிய அளவீடாக விளங்குகிறது என்று அந்த நிறுவனம் அறிக்கை ஒன்றில் வர்ணித்துள்ளதாக அனடோலு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தீர்வை காண முடியாத தொடரும் நெருக்கடியாகவும் தொடர்ந்து மாற்றம் கண்டு வரும் மோதலாகவும் இது விளங்குகிறது என அது குறிப்பிட்டது. குடியிருப்புகளை இழந்த மக்களின் எண்ணிக்கை உலகின் பன்னிரண்டாவது பெரிய நாட்டின் மக்கள் தொகை அளவிற்கு, அதாவது ஜப்பான் தேசத்தின் மக்கள் தொகை அளவிற்கு உள்ளது என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. எண்ணிக்கை உயர்வு கண்டதற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் சூடானில் நிகழ்ந்து வரும் நெருக்கடியே காரணமாக விளங்குகிறது. அந்நாட்டில் எழுபத்தி ஒரு லட்சம் பேர் உள்நாட்டிலும் மேலும் பத்தொன்பது லட்சம் பேர் வெளிநாடுகளுக்கும் இடம்பெயர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதி வரை ஒரு கோடியே எண்பது லட்சம் சூடான் மக்கள் தங்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேறியதாக ஐநாவின் அகதிகளுக்கான அமைப்பு மேலும் கூறியது. சூடான் தவிர காங்கோ ஜனநாயக குடியரசு மற்றும் மியன்மாரில் நிகழ்ந்து வரும் போர் காரணமாக லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்வுக்கு ஆளாக நேர்ந்தது. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் திடீரென நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்துள்ளது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அந்த தேர்தலில் அவரது கட்சி தோற்றாலும் அவர் பதவி விலக மாட்டாராம். நேற்று புதன்கிழமை ஊடகவியலாளர்களை சந்தித்த பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் தனது கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் தான் ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்ய மாட்டேன் என்று கூறியுள்ளார். தான் பதவி விலகுவதாக கூறுவதே அபத்தம் என்று கூறிய மக்ரோன் அந்த எண்ணத்தை முளையிலேயே கிள்ளி எறிய தான் விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதாவது பிரான்ஸ் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நடைபெறவுள்ளது. இப்போதைய தேர்தலில் வெற்றி பெறும் கட்சி பிரதமர் பதவியை தான் பிடிக்குமே தவிர ஜனாதிபதி பதவியில் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆக மக்களின் மனநிலையை அறிந்து கொள்வதற்காகவே இப்போது மைக்ரோன் திடீர் தேர்தல் அறிவித்துள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள். ஏற்கனவே நடந்து முடிந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல்களில் மைக்ரோன் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ள நிலையில் அந்த தோல்வியும் இப்போது நடைபெற உள்ள தேர்தல்களில் தனது கட்சியின் நிலையையும் அறிந்து கொள்வதற்காகவே மைக்ரோன் தேர்தல் அறிவித்துள்ளதாக அவர்கள் கருதுகின்றார்கள். சொல்லப்போனால் இந்த தேர்தலில் மரின் லெபென்னின் தேசிய மன்றம் கட்சி வெற்றி பெற்றால் கூட அவர்களுடைய தலைமைத்துவத்தை கண்டு மக்கள் ஏமாற்றம் அடைவார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு சாதகமாக அமையும் என மைக்ரோன் கருதுவதாக அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றார்கள். குவைத்தின் தெற்கு பகுதியில் உள்ள அகமதி மாகாணத்தில் மங்காப் பகுதியில் அமைந்திருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இந்தியர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் தமிழர்கள் சிலர் உயிரிழந்துள்ளதாகவும் சிலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே தீ விபத்தில் காயமடைந்த இந்தியர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படுவதை மேற்பார்வை செய்யவும் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான பணிகளை முன்னெடுக்கவும் மத்திய வெளியுறவுத்துறை இணை மந்திரி கீர்த்தி வர்தன் சிங் குவைத் சென்றுள்ளார். அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் தீ விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்தியர்களை நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் மற்றும் அவர்களின் உடல் நலம் குறித்து மருத்துவர்களிடம் அவர் கேட்டறிந்தார். இதேவேளை குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் நிதி வழங்க கேரள முதல்வர் பினராயி விஜயன் அறிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.